Hello friends, welcome to Mangai Samayal. வாங்க மங்கை சமையலில் அதிக மருத்துவ குணம் கொண்ட மணத்தக்காளி கீரையை வச்சு எப்படி ஒரு கூட்டு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதுக்கு பிற்பாடு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் கடுகும் பொரியட்டும். மூணு பட்டை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் மீடியம் சைஸு வெங்காயத்தை நான் க நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு பூண்டு பல்ல நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன தக்காளியை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வதங்கினதுக்கு பிறகு மணத்தக்காளி கீரையை கழுவி சுத்தம் பண்ணி நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். கீரை நல்லா வதங்கினதுக்கு பிறகு நான் பாசிப்பருப்பை வேக வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். நான் பருப்பு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுக்கணும். இந்த இது கீரை உடம்புக்கு நல்லது. வயிற்று புண்ணாக இருக்கிறது இந்த கீ மணத்தக்காளி கீரை கொடுத்தா அவ்வளோது நான் உடம்புக்கு நல்லது. இது நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி சாதத்தோட நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மங்கை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.